csk அணியின் கேப்டன் rohitsharma, ருத்துராஜ் டம்மி தான். முன்னாள் இங்கிலாந்து வீரர் அதிரடி. மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டன் பதவியை இழந்த rohitsharma இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ipl தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக நியமிக்கப்படுவார் என இங்கிலாந்து அணியின் முன்னாள் கேப்டன் மைக்கேல் வாகன் கூறியிருக்கிறார். மேலும் இந்த ஆண்டு ruturajgaikwad கேப்டனாக இருந்தாலும் அவர் rohitsharma வரும் வரை தான் கேப்டனாக இருப்பார், அவர் தற்காலிக கேப்டன் தான் என தனது கணிப்பை கூறியிருக்கிறார். இதே போன்ற கருத்துக்களை பலரும் கூறியிருந்தாலும் தற்போது ipl தொடரின் வர்ணனையாளர்களில் ஒருவராக இருக்கும் மைக்கேல் வாகன் இந்த கருத்தை கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடருக்கு முன்பாக மும்பை இந்தியன்ஸ் அணியில் அதிரடி மாற்றமாக கேப்டன் பதவியிலிருந்து rohitsharma நீக்கப்பட்டார். அவருக்கு பதிலாக ஹர்திக் பாண்டியா இந்த அணியில் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். இந்த மாற்றத்தால் rohitsharma கடும் அதிருப்தி அடைந்தார். இதை அவர் வெளிப்படையாக கூறாவிட்டாலும் அவரது மனைவி ரித்திகா சஜ்தே சில பதிவுகள் மூலம் அதை வெளிப்படுத்தி இருந்தார். குறிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அணியின் பயிற்சியாளர் மார்க் பவுச்சர் அளித்த பேட்டி ஒன்றில் rohitsharma தன் பேட்டிங்கில் கவனம் செலுத்தும் வகையில் அவரை கேப்டன் பணிச்சுமை குறைத்து இருப்பதாக அவர் கூறியிருந்தார். அதில் பல விஷயங்கள் தவறாக இருப்பதாக ரித்திகா கூறியிருந்தார். அதனால் rohitsharma Mumbai Indians அணி நிர்வாகத்தின் மீது அதிருப்தியில் இருப்பது வெட்ட வெளிச்சமானது. மறுபுறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் தோனி தனது கடைசி ipl தொடரில் ஆடி வரும் நிலையில் கேப்டன் பதவியை ruturajgaikwad வசம் அளித்திருக்கிறார். இனி அவர்தான் csk அணியின் கேப்டன் என சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். எனவே மைக்கேல் வாகன் கூறுவது போல rohitsharma csk அணிக்கு வருவதும் கேப்டனாக ஆவதும் பெரும் கேள்விக்குறிதான். யாரு சாமி இவன்? ரிங்கு சிங் இடத்துக்கே வேட்டு வைக்கப் போகும் அதிரடி வீரர் இவர்தான். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரில் பஞ்சாப் கிங்ஸ் அணியில் இடம்பெற்றிருக்கும் அதிரடி வீரர் ashutoshsharma தொடர்ந்து மூன்று போட்டிகளில் அந்த அணிக்காக கடைசி மூன்று ஓவர்களில் மிக அதிக ரன்களை சேர்த்திருக்கிறார். இதன் மூலம் இந்திய அணியில் பினிஷராக இடம்பெற்றுள்ள ரிங்கு சிங்கிற்கு போட்டியாளராக மாறியிருக்கிறார் ashutoshsharma. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரின் இருபத்தி ஏழாவது லீக் போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் மோதின. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பஞ்சாப் கிங்ஸ் அணி படுமோசமாக பேட்டிங் செய்தது. பதினாறு புள்ளி ஒன்று ஓவர்களில் நூற்றி ஆறு ரன்கள் எடுத்து ஆறு விக்கெட்டுகளை இழந்தது அந்த அணி. ஒரு ஓவருக்கு ஆறு ரன்கள் என்ற அளவில் மோசமாக ரன் சேர்த்திருந்தது. இந்த நிலையில் இம்பாக்ட் வீரராக ashutoshsharma களமிறக்கப்பட்டார். அவர் பதினாறு பந்துகளில் முப்பத்தி ஓரு ரன்கள் குவித்தார். இதையடுத்து நூற்றி முப்பது ரன்களை மட்டுமே எட்டும் என எதிர்பார்க்கப்பட்ட பஞ்சாப் கிங்ஸ் அணி நூற்றி நாற்பத்தி ஏழு ரன்களை எட்டியது. இந்த போட்டியில் கடைசி மூன்று ஓவர்களில் அதிரடி ஆட்டம் ஆடியிருந்தார் ashutoshsharma. அதன் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரில் ஒரு இன்னிங்ஸில் பதினெட்டு முதல் இருபதாவது ஓவர் வரை பேட்டிங் செய்த வீரர்களில் அதிக ரன் குவித்தவர்கள் பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறார் ashutoshsharma.
இந்த பட்டியலில் தினேஷ் கார்த்திக் முதல் இடத்திலும், ஹென்ரிச் கிளாசன் இரண்டாம் இடத்திலும், ashutoshsharma, நிக்கோலஸ் பூரன், ராகுல் டெவாய்தா தொடர்ந்து மூன்று போட்டிகளில் ashutoshsharma கடைசி ஓவர்களில் பினிஷராக சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய வீரர்கள் தேர்வில் தன் பெயரையும் சேர்த்திருக்கிறார். ரிங்கு சிங்கிற்கு மாற்று வீரராக ashutoshsharma தேர்வு செய்யப்படவும் வாய்ப்புள்ளது.